அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மத்திய அமைச்சர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக இறுதி நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திரௌபதி முர்மு. இரண்டாவது வினா, இந்தியாவின் தற்போதைய விண்வெளித்துறை மற்றும் அணு ஆற்றல் அமைச்சர் யார்? இந்தியாவின் தற்போதைய விண்வெளித்துறை மற்றும் அணு ஆற்றல் அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி நரேந்திர மோடி. இந்திய பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு நரேந்திர மோடி. மூன்றாவது வினா, இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜ்நாத் சிங். நான்காவது வினா, இந்தியாவின் உள்துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் உள்துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி அமித்ஷா. ஐந்தாவது வினா, இந்தியாவின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி நிதின் ஜெயராம் கட்கரி. ஆறாவது வினா, இந்தியாவின் கல்வித்துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் கல்வித்துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி தர்மேந்திர பிரதான். ஏழாவது வினா, இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி எஸ் ஜெய்சங்கர். எட்டாவது வினா, இந்தியாவின் ரயில்வே தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் ரயில்வே தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ அஸ்வினி வைஷ்ணவ். ஒன்பதாவது வினா, இந்தியாவின் ஜல்சக்தி துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் ஜல்சக்தி துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி CR Patil. பத்தாவது வினா, இந்தியாவின் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ராம்மோகன் நாயுடு. பதினோராவது வினா, இந்தியாவில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் யார்? இந்தியாவில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் பி அன்னபூர்ணா தேவி. 12வது வினா, இந்தியாவில் நிதித்துறை அமைச்சர் யார்? இந்தியாவில் நிதித்துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி நிர்மலா சீதாராமன். 13வது வினா, இந்தியாவின் ரசாயனம் மற்றும் உரங்கள் துறை அமைச்சர் யார்? இந்தியாவின் ரசாயனம் மற்றும் உரங்கள் துறை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ JP Nadda. 14வது வினா, இந்தியாவின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு பாராளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி எல் முருகன். 15வது வினா, இந்திய குடியரசுத் தலைவர் மாத சம்பளம் எவ்வளவு? இந்திய குடியரசுத் தலைவருக்கு மாத சம்பளம் எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் பி 5 லட்சம். 16வது வினா, இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ஜஸ்டிஸ் சூரியகாந்த். 53வது தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த். இவங்களோட பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 2025 நவம்பர் 24லேருந்து 2026 பிப்ரவரி 9 வரை. 17வது வினா, இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஜிம் கார்பெட். 18வது வினா, இந்தியாவின் தற்போதைய முப்படை தலைமை தளபதி யார்? இந்தியாவின் தற்போதைய முப்படை தலைமை தளபதி யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஜெனரல் அனில் சௌகான். 19வது வினா, இந்தியாவின் மிக பழமையான இராணுவ பிரிவு எது? இந்தியாவின் மிக பழமையான இராணுவ பிரிவு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ அசாம் ரைஃபிள். 20வது வினா, எஸ்பிஐ பேங்கின் தலைவர் யார்? எஸ்பிஐ பேங்கின் தலைவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி CS Shetty. 21வது வினா, ரிசர்வ் வங்கியின் தற்போதைய கவர்னர் யார்? ரிசர்வ் வங்கியின் தற்போதைய கவர்னர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சஞ்சய் மல்ஹோத்ரா. 22வது வினா, செபியின் தற்போதைய தலைவர் யார்? செபியின் தற்போதைய தலைவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி டுகின் கந்தா பாண்டே. 23வது வினா, தற்போதைய 17வது மக்களவை சபாநாயகர் யார்? தற்போதைய 17வது மக்களவை சபாநாயகர் யார்? இதற்கான சரியான விடை ஓம் பிர்லா. 24வது வினா, தற்போதைய ராஜ்யசபா தலைவர் யார்? தற்போதைய ராஜ்யசபா தலைவர் யார்?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ CP Radhakrishnan. கடைசி வினா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அதாவது இஸ்ரோவின் தற்போதைய தலைவர் யார்? ஒரு முக்கியமான வினா, இஸ்ரோவின் தற்போதைய தலைவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி வி நாராயணன். நண்பர்களே, நம்ம மத்திய அமைச்சர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.